கண்டிப்பாக இவங்க கிட்ட நீங்கள் ரொம்ப ரொம்ப ஹே கேர்ஃபுல்லாக இருக்கணும் நண்பர்களே. நல்லா பேசுவாங்க, நல்லா கமெண்ட் பண்ணுவாங்க. ஒரு அஞ்சு மாதம் ஆறு மாதம் வரைக்கும் கூட நம்ம லைவ் வருவாங்க. நம்மக்கிட்ட அவ்வளோ பாசமாக இருக்க மாதிரி இருப்பாங்க. கடைசியாக நம்மலாம் நல்லா பாசமாக இருக்கோம்னு நினச்சிட்டு ஏதோ ஒரு வகையில் எப்படியோ அவங்களுக்கு நம்ம நம்பர் போயிடும். இல்லை அப்படின்னா அவங்களோட நம்பரை நம்ம வாங்கிடுவோம். சரின்ட்டு அவங்க எல்லாம் ஒரு பத்து பேர் சேர்ந்து என்ன பண்ணுவோம் அப்படின்னா யூடியூப்பில் ஒரு குரூப்பாக ஆரம்பிப்போம் ஆரம்பிப்போம் இல்லையா? இத்தனை பேர் எத்தனை பேர் இந்த மாதிரி இன்ன வரைக்கும் நடந்துகிட்ருக்கு ஆரம்பிச்சிட்ருக்கோம். இதில் அந்த குரூப்பில் வந்து எத்தனையோ பேர் ஃபேமிலியில் இருப்பாங்க, இல்லை மேரேஜ் ஆகாமல் இருப்பாங்க. அவங்களாம் என்ன பண்ணுவோம் அப்படின்னா நம்பி தான் நம்ம கூட பிறந்த ஒரு சகோதரனாவோ ஒரு அப்பாவோ ஒரு அண்ணனாவோ நினச்சி தான் அவங்கக்கிட்ட பழகுவோம், பேசுவோம். இவங்க வந்து குரூப்பில் வந்து ஜாயின் பண்ண உடனே ஒரு ஒரு மாதத்துலேயே என்ன பண்ணிடுவாங்க அப்படின்னா அவங்களுடைய வேலையை காட்ட ஆரம்பிச்சிருவாங்க. என்ன அப்படின்னா அந்த நம்மளோட நம்பரை நோட் பண்ணிக்கிட்டு அவ அன்னோன் பர்சன் நம்பர்லேருந்து வேறு நம்பர்லேருந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா கால் பண்ணுவாங்க. ஃபஸ்ட்டு கால் பண்ணும்போது நீங்கள் வந்து காரைக்குடியா இல்லை அப்படின்னா சென்னையா அப்படின்னு சொல்லி நம்ம ஊர் தெரியும், நம்மளோட பேரும் தெரியும், வேறு நம்பர்லேருந்து வேறு மாதிரி கேட்பாங்க. இல்லை அப்படிம்போம். திரும்பவும் ஒரு ரெண்டு நாள் கழித்து வேறு நம்பர்லேருந்து வரும். இப்படி அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்குள்ளே நம்பர்லாம் கொடுத்து கொடுத்து இந்த மாதிரியும் பேசுகிறதுக்கு கண்டிப்பாக நிறைய பேருக்கு இன்ன வரைக்கும் நடந்துகிட்ருக்கு. கொஞ்சம் உஷாராக இருங்க. ஏன் அப்படின்னா நல்லா பேசுகிறாங்க பழகுறாங்க அப்படின்னு சொல்லி யூடியூப்பில் மட்டும் யாரையுமே தயவு செஞ்சு நம்பிடாதீங்க. ஏன்னா நம்மக்கிட்ட நல்லா பேசுகிறவங்க அவங்க எல்லாருமே வந்து நல்லவங்க கிடையாது. ஒரு சில பேரை பார்த்தா உங்களுக்கே தெரியும். அதாவது ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா முகத்தில் வந்து சும்மா லைட்டாக சிரிப்பையும் உள்ளே வந்து வேறு மாதிரியும், அதாவது அவங்கக்கிட்ட ஒரு கெட்ட எண்ணங்களும் இருக்கும் இல்லையா? அவங்கள பார்த்தாவே, அதாவது அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் அல்லவா, அந்த மாதிரி சில பேரை பார்த்தாவே தெரியும் இந்த மாதிரி. ஆனால் நிறையா பேர் வந்து நல்லாவும் பேசுவாங்க, ஆனால் அவங்களுக்குள்ள ஒரு கேரக்டர் இருக்குன்னு யாருக்குமே தெரியாது. என்கிட்டே நல்லா நிறைய பேர் நல்லா பேசினாங்க. கடைசியில் பார்த்தோன்னா, அதாவது என்கிட்டேன்னு இல்லை, என்னோடய ஃப்ரெண்டு சொல்லியிருக்கா, நல்லா பேசுவாங்களாம். அவங்களோட அவங்கள வந்து குரூப்லேயும் ஜாயின் பண்ணி நல்லா பேசிகிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வாரத்தில் ரெண்டு வாரத்தில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அவங்களோட நம்பரை நோட் பண்ணி இண்டிவிஜுவலாக கால் பண்ண ஆரம்பிப்பாங்க. கால் பண்ணி வீடியோ கால், சும்மா கால் கூட இல்லைங்க, வீடியோ கால் வா அப்படிம்பாங்க. வீடியோ கால் வந்தோம் அப்படின்னா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா வீடியோ கால் வர சொல்லுவாங்க. வீடியோ கால்லாம் வர முடியாது அப்படின்னா உடனே என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களுக்கு கோவம் வரும். கோவம் வந்து சும்மா இருக்க மாட்டாங்க. அவங்க நாலு பேர்கிட்ட அவங்களோட நம்பரை ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுவாங்க. ஷேர் பண்ணி அவங்க மூலமாக டார்ச்சர் பண்ண ஆரம்பிப்பாங்க. இல்லை அப்படின்னா அந்த பொண்ணுடைய ஹஸ்பண்ட் நம்பர் தெரியும். ஹஸ்பண்டுக்கு கூட ஃபோன் பண்ணி என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஏன் இப்படி உங்கள் ஒய்ஃப் வந்து வீடியோ போடுது, அது நல்லா இல்லை, வீடியோ போடக்கூடாதுன்னு சொல்லு அப்படிலாம் சொல்லுவாங்களாம். அதாவது நல்லா நம்ம வந்து ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு நாகரிகமாகவும் ஒரு ஒழுக்கமாகவும் வீடியோ போட்டால் கூட, ஆனால் அவங்களுக்கு ஒரு சில பேர் போராமப்பட்டும் சில பேர் செய்யவும் ஆரம்பிப்பாங்க. ஆரம்பித்து இந்த மாதிரி வீடியோலாம் போடாதீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா நான் இன்ன வரைக்கும் கேள்விப்பட்டுட்ருக்கேன். அந்த மாதிரிலாம் செஞ்சால் கூட நீங்கள் மனசு தளராதீங்க. ஏன் அப்படின்னா நம்மளை வந்து நம்ம போக்கில் போக விடாமல், அதாவது நம்மளுடைய வெற்றிக்கு அதாவது இடையூறாக இருக்கிறவங்களா தான் இருப்பாங்க அவங்க. நம்ம வந்து அந்த மாதிரி ஜெயிக்க போகிறோமோ இல்லை அப்படியோ ஏதோ ஒரு வகையில் முன்னேற போகிறோம் அப்படின்றத அவங்களால புரிஞ்சுக்கிட்டு அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இந்த மாதிரிலாம் இடையூறுகள் செய்வாங்க.
அப்போ தான் நம்ம வந்து வீடியோ போட மாட்டோம், நம்ம வந்து அப்படியே சோர்ந்து போயிடுவோம் அப்படின்னு நினைப்பாங்க. கண்டிப்பாக இந்த நேரத்தில் தான் நம்ம வந்து சோர்ந்து போகக்கூடாது. நம்ம ஒரு வீடியோ போட்ட இடத்துல பத்து வீடியோ போடணும் அவங்களுக்கு கண்ணுக்கு முன்னால். ஸோ அதனால் இந்த மாதிரியில் யார் செஞ்சாலும் சோர்ந்து போயிடாதீங்க. தயவு செஞ்சு யூடியூப்பில் யாரும் யாரையும் நம்பி நம்பர்லாம் கொடுத்துறாதீங்க. மேக்ஸிமம் வந்து நான் யா எல்லாரையும் சொல்லலை, நமக்கே தெரியும் ஒரு சில பேர் நல்லவங்களாக இருப்பாங்க, ஒரு சில பேருடைய கமெண்ட்டை பார்த்தாலே தெரியும். சில பேர் ஃப்ரெண்ட்ஸ்லாம் அண்ணனா தம்பியாக வருவாங்க. ஒரு சில பேர் என்னென்னா பேட் கமெண்ட் போடும்போதே அவங்களுக்கே தெரியும், அவங்க நம்மளுடைய அண்ணனா தம்பியாக இருக்கிறவங்களுக்கு ரொம்ப கோவம் வரும், உடனே வந்து திட்டுவாங்க. அந்த மாதிரியும் இருக்காங்க. ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா கமெண்ட்லேயே வந்து ஒரு மாதிரியாக பேசவும் ஆரம்பிப்பாங்க. அந்த அந்த சில பேரை பார்த்தாலே நமக்கே தெரியும் இல்லையா? ஸோ அவங்கக்கிட்ட இருந்து நம்ம நம்மளை பாதுகாத்துக்கிறது ரொம்ப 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 நல்லது நண்பர்களே. கேர்ஃபுல்லாக இருக்கணும். முக்கியமாக பெண்கள் தான் கேர்ஃபுல்லாக இருக்கணும். அடுத்ததாக ஒரு விஷயம் சொல்லணும்னு நினைக்கிறேன். அதாவது இப்போ நான் வீடியோஸ்லாம் போடுறேன், ஷார்ட்ஸ் வீடியோ கமெண்ட் அதாவது போடுறேன் இல்லையா, காமெடியோ இல்லை ஏதோ ஒன்று போடுறேன். போடும்போது ஆனால் என்னோடய வீடியோ பார்க்கும்போது கமெண்ட் பண்ணுறீங்க. இதே வந்து குழந்தைங்கள வச்சு ஷார்ட்ஸ் வீடியோ போடும்போது நல்லா தான் இருக்கும். ஆனால் அந்த கமெண்ட் செக்ஷன் வந்து ஆஃப் ஆகிருக்கும். ஸோ அதனால் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, இவங்களுக்கு தெரியாது, நம்ம கமெண்ட் பண்ணாலும் லைக் பண்ணாலும் தெரியாது, ஸோ அதனால் நம்ம போட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறீங்க சில பேர். ஏன் நண்பர்களே, நானும் எத்தனையோ வீடியோ என் குழந்தைங்கள வச்சு நல்ல வீடியோலாம் போடுறேன். ஆனால் பார்த்தீங்கன்னா குழந்தைய வச்சு போட்டோம் அப்படின்னா பத்து இருபதுக்கு மேலே தாண்ட மாட்டேங்குது, ஏனே தெரியல. ஏன்னா கமெண்ட் செக்ஷன் ஆஃப் ஆகிருக்கு. ஸோ அதனால் நமக்கு தெரியாது அந்த மாதிரியும் நினைக்கிறீங்க. அப்படிலாம் நினைக்காதீங்க. அப்புறம் வந்து பெரிய பெரிய யூடியூபர்ஸ் வந்து பெரிய பெரிய அவங்களோட ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்துக்கிறா. இப்போ நம்மள மாதிரி சின்ன யூடியூபர்ஸ்லாம் நம்மள மாதிரி இருக்கவங்க கூட சேர்ந்துக்கிறோம், ஓகேவா? இப்போ நம்ம அவார்ட் ஃபங்க்ஷனுக்குலாம் போகிறோம். எதுக்காக பாதி வந்து இது மூலமாக நமக்கு நிறைய சப்போர்ட் கிடைக்கும் அப்படின்னும் போவோம், சரியா? ஆனால் என்னது அங்கே பார்க்கும்போது நம்ம பேசுகிறோம், செல்ஃபி எடுக்கிறோம். அடுத்தது வந்து அவங்க லைவு போட்டிருக்காங்க அப்படின்னா அங்கே போகும்போது நம்மளை மறந்துடுவாங்க. ஏன்னா நிறையா பேர் இருக்காங்க. அப்போ வந்து அவங்க வந்து ஞாபகம் வச்சுக்க முடியாது, மறந்துடுவாங்க. அவங்க மேலேயும் தப்பு இல்லை, நம்ம மேலேயும் தப்பு கிடையாது, சரியா? ஆனால் வந்து அவார்ட் ஃபங்க்ஷனுக்கும் போகலாம். ஆனால் இதுதான் பாதி பேருக்கு வந்து என்னென்னா நமக்கும் ஒரு அதாவது அது மூலமாக நமக்கு கொஞ்சம் சப்போர்ட்டர்ஸ் கிடைப்பாங்க அப்படின்னு நினைக்கிறோம் இல்லை இல்லையா? அந்த மாதிரியெல்லாம் சுத்தமாக இல்லை நண்பர்களே. நம்மளுடைய முயற்சி தான் ஃபஸ்ட்டு நமக்கு சப்போர்ட் கிடைக்கிறதும் சக்ஸஸ் கிடைக்கிறதும், ஓகேவா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே நண்பர்களே, பாய்.